ஹே வணக்கம் மக்களே, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து கழுதைப்பால் குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு நம்ம போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டி வந்து ரெண்டு கழுதையை கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து கழுதைப்பால் விற்றுட்டு போயிட்டு இருந்தாங்க. சங்கடை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாம், சின்னது பெரிய சங்கடையாக இருந்தால் நூறுரூபாய்க்காங்க. ஸோ சூப்பராக க மடியெல்லாம் நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு சூப்பராக பால் கறந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. ஸோ நானும் வந்து போயிட்டு லிட்ரு எவ்வளோன்னு கேட்டுட்டு அவங்க வந்து பாட்டி சிரிச்சுட்டு லிட்ரு கணக்கில் இல்லைப்பா சங்கட கணக்கு தான் தருவோம் அப்படின்ட்டாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிருந்தாலும் இதோட டேஸ்ட் எப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாட்டியை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க.
இது வந்து காமாலை, மஞ்சள் காமாலை, வீடு காமாலை, சளி, இரும்புல், ஏங்கல், இலை, பூட்டி, பூ, ஆசுமா, சக்கரை, வெள்ளை போகிறது, ஒன்றுக்கு போனால் எரிச்சல், நமிச்சல், கீத்து உஷ்ணம்,
இங்க பார்த்து சொல்லுங்க.
ம்.
எதுக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
நோய் எதிர்ப்பு சத்து, ரத்தத்தை நல்லா க்ளீன் பண்ணும், வாய்
ஜோசிகாராட்டமே பரவாயில்ல.
ம்.
புழுமை ஆகாது, ஜன்னி வராது, டிபி ஆஸ்மா அட்டாக் ஆகாது, நல்லா இருக்கும்.
ம். ஒரு சங்கடம் வந்து
சங்கடம் ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூறுரூவாயிலையும் இருக்குது, ஐம்பது ரூபாயிலையும் இருக்குது.
நூறுரூவா. சரி சரி சரி.